Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கான பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாங்களா? கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய் மாய மருது ஆன அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அதாவது குழைத்த பருப்பையும் வெண்ணெயையும் விழுங்கிவிட்டு குடத்தில் நிரம்பியிருந்த தயிரை சாய்த்து குடித்துவிட்டு பொய்யையும் மாயைகளையும் செய்யக்கூடிய அசுரர்களை புகலிடம் கொண்ட இரட்டை மரங்களை விழுந்து முறியும்படி பண்ணியும் நீ இப்போது ஒன்றும் செய்யாதவன் போல் வந்து நிற்கிறாய். இப்படிப்பட்ட மாய செயல்களை செய்ய வல்ல பிள்ளையே பூரணனே, உன்னை அறியாதவர்கள் என் மகனே என்பார்கள். நானோ நீதான் சர்வக்ஞன் என புரிந்து கொண்டேன். உனக்கு பாலூட்ட என் முலையை தரவே பயமாக உள்ளது. அதாவது குழந்தை நாராயணர் கிருஷ்ண அவதாரத்தில் குழைத்த பருப்பை சாப்பிட்டாரு, வெண்ணெயையும் திருடி சாப்பிட்டுட்டாரு. குடத்தில் தயிர் கொண்டு வரக்கூடிய பெண்கள் அவர்களுக்கே தெரியாமல் அந்த குடத்தை உடைத்து குடத்தை சாய்த்து அதில் இருக்கக்கூடிய தயிரையும் சாப்பிட்டுட்டாரு. இவ்வளவையும் சாப்பிட்டு மாயைகளையும் பொய்யையுமே இருப்பிடமாக கொண்ட அசுரர்கள் அவங்களையும் வீழ்த்தி அடியோட சாய்ச்சிட்டாரு. இவ்வளவும் செஞ்சுட்டு அம்மாவை தேடி ஒன்றும் தெரியாத குழந்தை போல விளையாடிட்டு ஆடி பாடி ஓடி வர்றாரு. இவரை பார்க்கும்போது தன்னுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு புரியுது. அதே மாதிரி இவ்வளவு குறும்புத்தனங்களை செய்யக்கூடிய பகவானை ஊர் உலகம் தப்பாக சொல்லிடுமோ, இவர் பகவான் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியாதே, இவ்வளவு சேட்டைகளை செய்கிறானே இந்த கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரார் தன் குழந்தையை பழித்து விடுமோ, ஊரார் இவர்கள் இந்த குழந்தையை வந்து கேலி கிண்டல் செய்யுமோ, இந்த அளவுக்கு இவ்வளோ சுட்டித்தனம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்களோ அப்படின்றது தாய்க்கு ஒரு வருத்தமாகவும் இருக்குது. அதே மாதிரி பகவானை எல்லாரும் சொல்கிறாங்க, உன்னுடைய குழந்தை உன்னுடைய மகன் இப்படி செய்யலாம், உன்னுடைய குழந்தை இப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஊரே வந்து உன்னை வந்து என்னுடைய மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியும் நீ பூரணன், நீ பகவான், உன்னால் இது அத்தனையும் செய்ய முடியும். ஆனால் செஞ்சுட்டு எனக்காக நீ எதுவுமே தெரியாதவன் போல, ஒன்றுமே செய்யாதவன் போல, அறியா பிள்ளை போல நீ வந்து தவழ்ந்து வர, நடந்து வர, என்கிட்ட வந்து கொஞ்சற கெஞ்சற, எனக்கு பால் ஊட்டுறியா, எனக்கு பசிக்குதுங்கிற இவ்வளோத்தையும் செய்கிறிய கண்ணா, எனக்கு நிஜமாகவே ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு பகவானுக்காக நான் வந்து என்னுடைய தாய் அமுதை தருகிறேன் அப்படின்னு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு தாய் யசோதை சொல்கிற மாதிரியான பாசுரம் அமைஞ்சிருக்கிறதா ஆழ்வார் நமக்கு சொல்லியிருக்கார். இந்த பாசுரத்தை நாம் ஐந்து முறை கேட்டாலோ எழுதினாலோ படித்தாலோ குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல் வளர்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.